வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலில் ஒரு new entry இப்போது வரப்போகிறாரு. அதுவும் ஒரு பிரபல காமெடி நடிகர் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியலில் நியூ என்ட்ரியாக வரப்போகிறாரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தெய்வ மகள் சீரியலில் மூர்த்தி கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக தமிழில் ரொம்பவும் பிரபலமான காமெடி சீரியல் நடிகராக இருக்கிறவர் தான் கணேஷ் அவர்கள். இவர் இப்போது மாரி சீரியலையுமே ஒரு காமெடி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. கணேஷ் அவர்களை ஒரு பிரபல சீரியல் நடிகராக மாற்றுறது இயக்குனர் குமரன் அவர்கள் தான். அவர் தெய்வ மகள் சீரியலில் தான் கணேஷ் அவர்களை நல்ல காமெடி நடிகராக மாற்றினார். அதே போல் குமரன் அவர்கள் தான் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியலையுமே இயக்கிட்டு வராரு. அதனால் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியல்லையுமே கணேஷ் அவர்கள் ஒரு நல்ல காமெடி ரோலில் என்ட்ரி கொடுக்க போகிறாருன்றது தெரியுது. கணேஷ் அவர்கள் சிறகடிக்க ஆசை சீரியலில் காமெடி கேரக்டரில் வந்தால் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜா நடிக்கிற ஸ்ரீதேவா அவர்கள் இப்போது ரீசெண்டாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில அழகான புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.